வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சொத்து சேர்ப்பதற்கான 6 விதிகள் இது உங்களுக்கு தெரியுமா? முதல் விதி என்ன தெரியுமா? எவ்வளோ பணம் நீங்கள் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏர்ன் பண்ணி சேர்த்து வச்சிருக்க பணம் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியணும். அட்லீஸ்ட்டு 10% ஆவது நீங்கள் சேவ் பண்ணணும். எந்த அளவுக்கு உங்களோட சேமிப்பு தன்மை அதிகமாகுதோ அதை பொறுத்து நீங்கள் பணக்காரன் ஆவீங்க. 10ன்றது 20%, 30%, 40%, ஈவன் உங்களால் 50லேருந்து 60% கூட சேமிக்க முடியும். ரெண்டாவது சொத்து விதி என்ன தெரியுமா? பணம் வந்து நீங்கள் சேர்த்து வச்ச பணம் உங்களுக்காக ஒர்க் பண்ணணும். இதுதான் ராபர்ட் கியோசாக்கி ரிச்சர்ட் போட்டார்ல சொல்றார், ரைட்? அதனால இன்வெஸ்ட் பண்றது மல்டிப்ளையா ஆகிற மாதிரியான ஸ்கீம்ஸ்ல நீங்க பணத்தை சேர்த்து வைக்கணும். மூணாவது விதி, கடனே இருக்கக்கூடாது, கடனே வாங்கக்கூடாது. இதுல என்ன ஒரு ரூல் அப்படின்னா, ஏழைங்க வட்டி கட்டுவாங்க, பணக்காரங்க வட்டி வாங்குவாங்க. புரியுதா? இதுதான் மூணாவது ரூல். நாலாவது ரூல் என்ன தெரியுமா? எப்பயுமே ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. அதாவது கெட் ரிச் ஸ்கீம்ல உடனே பணக்காரன் ஆகலாம், குயிக்ன்ற வார்த்தை பொய்ன்றதை புரிஞ்சுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நேர காலம் இருக்கு. யார் அதிக அளவு இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொல்றாங்களோ, யார் அதிக அளவு ரிட்டர்ன் தரேன்னு சொல்றாங்களோ அவங்ககிட்ட போகக்கூடாது. யார் ஹைப்பு கொடுத்தாலும் நீங்க போகவே கூடாது, சரியா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது சாலிடான பிஸ்னஸ் மாடல்ல. எது நம்பிக்கையான நிறுவனங்களோ, நம்பிக்கையான மனிதர்கள் நடத்துகிற நிறுவனங்களோ, அதோட பிஸ்னஸ் மாடலை செக் பண்ணிட்டு இவங்களால அவ்வளோ தர முடியுமா? இதற்கு நான் ஒரு ரூலை நான் எப்பயுமே சொல்லிக் கொடுப்பேன். என்ன தெரியுமா? உங்களால் கடன் வாங்கிட்டு எவ்வளோ வட்டி கட்ட முடியும் அப்படின்னு யோசிங்க. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்ச ரூபா ஒரு நண்பர்கிட்ட வாங்குறீங்க, எவ்வளோ வட்டி கட்ட முடியும் உங்களால்? ஒரு வட்டி கட்டலாம், 1.5, 2, 2.5, 3, மேக்சிமம் எவ்வளவு? 3 வட்டிக்கு மேலே உங்களால் வந்து கொடுக்க முடியாது. இதுதான் ப்ராக்டிக்கல். 3 வட்டின்றது மிக அதிகம். அதனால எவ்வளோ உங்களால் வட்டி தர முடியுமோ அந்த வட்டி எந்த கம்பெனி தருதோ அதெல்லாம் முதலீடு பண்ணணும். மினிமம் 12% 15% நல்ல கம்பெனிகள், சரியா? அதுவே தராங்களான்னு தெரியல. அதை தவிர வேற யார் அதிகம் தந்தாலுமே நீங்கள் அதில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. புரியுதா? அடுத்தது ஃபிஃப்த்து லா ஆஃப் வெல்த் என்ன தெரியுமா சொல்லுது? சிம்பிளா ஒன்று சொல்லுது. உங்களுடைய பணத்தை எப்பயுமே டைவர்சிஃபை பண்ணுங்க. ஒரே ஒரு இதில், ஒரே ஒரு பேஸ்கெட்ல போய் எல்லா முட்டையும் போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேற வேற பேஸ்கெட்ல போடுங்க. இதுதான் Warren Buffett God of investment சொல்றாரு. அது மாதிரி டைவர்சிஃபை பண்ணுங்க. ரியல் எஸ்டேட்டா, கோல்டா, ஷேர்ஸா, கமாடிட்டியா, கரன்சியா, வேற என்னவோ அதை வந்து எத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு பிடிக்குதோ அதை கால்குலேட் பண்ணி போடுங்க. அடுத்தது லாஸ்ட் பாயிண்ட், ஆறாவது ரூல். இந்த ரூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தான் எல்லா பணக்காரங்களும் சொல்றாங்க, வாரன் பஃபட் உட்பட. இன்வெஸ்ட் your self. அதான், நீங்கள் உங்கள் மீது முதலீடு பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஸ்கில்ஸையும் நாலேஜையும் நீங்க வந்து கெயின் பண்றீங்களோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஏர்னிங் பவர், சம்பாதிக்கும் திறனை அதிகப்படுத்தும். இந்த 6 ரூலையும் இந்த வீடியோ ஹெட்செட் போட்டு திரும்ப திரும்ப கேட்டு நோட்ஸ் எடுத்து நீங்க ஒரு முதலீடு பண்றீங்க அப்படின்னா, பணன்ற ஒரு விஷயம் வரும்போது எப்படிலாம் சொத்து சேர்க்கலாம், இந்த கான்செப்டை, இந்த லாவை, இந்த பிரின்சிபலை வச்சு நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால மிகப்பெரிய பணக்காரனா மாற முடியும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். See on top.